ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியா வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போ நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு, விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை பாக்கியத்தில் தடை உள்ளதா அப்படின்னா விருச்சக ராசின்னு சொல்றாங்க. இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் தாமதம் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏங்க, கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய சந்திரன் நீச்சமாகும் ராசி என்பதனால், நீச்சமான ராசியாக இருப்பதனால் இந்த தொந்தரவுகள் இருக்கும். இப்படி தொந்தரவு நான் சொல்றது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதத்தில் பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு. இந்த மற்ற தெய்வத்துக்கும் பைரவருக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? மற்ற தெய்வங்கள் கணக்கு புக் எடுத்து பார்க்கும். இவர் இவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு, இவ்வளவு கெட்டது செஞ்சிருக்கிறாரு, இவ்வளவு பொய் சொல்லியிருக்காரு, இவ்வளவு ஏமாத்தியிருக்காரு, இவ்வளவு திருடி இருக்காரு, இவருக்கு என்ன பலன் கொடுக்குமோ அந்த மட்டும் அழகா கொடுப்பாங்க. இதுதான் மற்ற தெய்வங்கள். இந்த பைரவர் அதெல்லாம் வேணாம், வந்துட்டியா, என்ன வேணும், குழந்தையா இந்தா, அந்த பார்க்காமல் கொடுக்கக்கூடிய, கணக்கு பார்க்காமல் கொடுக்கக்கூடிய தெய்வம் பைரவர். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு என்ன சொல்றாங்க, பெண் தெய்வங்களை வழிபடுவது சொல்றாங்க. அதுல பைரவர் வழிபாடு இவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அதுல ஏன் சார் இப்ப சொல்றீங்க, எங்களுக்கு ஒரு தெளிவான பதில் சொல்லுங்க. இத்தனை மாசம் உங்க ராசி பலன் கேட்கிறோம், இந்த நவம்பர்ல மட்டும் நாங்க பைரவர் வழிபடணுமாமா, அவர் அளவில்லாம கொடுப்பாராமா கேட்குறீங்களா இல்லையா? எப்ப ஒரு தெய்வம் வழிவிடும் என்றால் குரு பலன் இருக்கும்போது டபுள் ஓகே, ட்ரிபிள் ஓகே. ஏற்கனவே பைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். குரு வேற அதிசாரத்துல நவம்பர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். கேட்டதை கொடுக்கும் வள்ளல்.
என்ன வேணுமோ கேட்பார். சார் ஒரு நல்ல வீடு கண்டிப்பாக. ஆனால் உங்களுடைய ஆத்மார்த்த நம்பிக்கையை பொறுத்து இது மாறும். நீங்கள் எவ்வளோ தூரம் ஆழ்ந்து பைரவா அப்படின்னு சொல்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு அந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையும். குழந்தை பாக்கிய தடை விலகும், வீடு வாங்கும் யோகம் அமையும், புதிய வேலை வாய்ப்புகள் மற்ற எல்லாமே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பைரவர் வழிபாடு மட்டும் நவம்பர் மாதத்தில் விருச்சிக ராசிக்கு மாபெரும் வெற்றியை தரும். பைரவர் வழிபாடு விருச்சிக ராசிக்கு நவம்பர் மாதத்தில் வெற்றி மட்டுமல்ல, மனதிலிருந்து வந்த கசப்புகளும் தீர்ந்துவிடும். குரு பார்வை சிறப்பு தருகிறது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது வரும். நாங்கள் அஞ்சு நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல, மூன்று நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.